நீலகிரி மாவட்டம் தேவர்சோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட 13ஆம் வார்டு கில்லூர் பிரதான சாலையிலிருந்து எபலமூலா வழியாக மச்சலோ கிராமத்திற்கு சுமார் 25 ஆண்டு காலமாக போதிய சாலை வசதி இல்லாத காரணத்தால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக கூறும் அப்பகுதி மக்கள், மழைக்காலத்தில் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து மண் அரிப்பு ஏற்பட்டு சாலை தற்பொழுது படுமோசமான நிலையில் சேதமடைந்துள்ளது. இதனால் அந்த சாலையில் அப்பகுதி மக்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் நடந்து செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறும் அவர்கள், சேதமடைந்துள்ள சாலையை சிமெண்ட் சாலையாக மாற்றி அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் இன்று நடைபெற்ற மாவட்ட ஆட்சியர் குறைதீர்க்கும் முகாமில் கோரிக்கை மனு அளித்தனர்.
அந்த சாலை சம்பந்தமாக பல்வேறு மனுக்கள் அளிக்கப்பட்டு 25 வருடங்களாக அந்த மனுக்கள் பரிசீலனையில் இருந்தபோதும் கூட பேரூராட்சி நிர்வாகம் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றது. என்ன காரணம் என்று கேட்டால் அதற்கு நிதி இங்கு வரவில்லை, நிதி கிடைக்கவில்லை என்று அப்படியே சொல்லி காலம் தாமதமாக பள்ளி குழந்தைகள் இந்த வருகின்ற மழைக்காலங்களிலும் கூட சேரும் சகதியுமாக சென்று அந்த ஸ்ரீமறை உட்பட்ட அந்த பள்ளியில் அவர்கள் பனிஷ்மெண்ட் பெறக்கூடிய நிலையில் அவர்களுடைய ஆடைகள் சேறு சகதியுமாக ஆகி அவர்கள் பனிஷ்மெண்டில் வெளியே நிற்கக்கூடிய சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. இது பேரூராட்சி நிர்வாகம் கண்டுகொள்வதில்லை. பல புகார்கள் மனு அளித்து நமது கவுன்சிலர் முறையில் பல்வேறு மனுக்களை அளித்து இதுவரை எந்த ஒரு பயனும் கிடைக்கவில்லை.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.